சர்க்குருவே சரணம். 35வது பிரபஞ்ச நல வேள்வி. குருமகன் வந்து 35 வருஷமாக வந்து உலக அமைதிக்காக யாகம் பண்ணுறாரு. இந்த உலகம் நல்லா இருக்கணும், உலகத்தில் உள்ள உயிர்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து வருட வருடம் வந்து 21 நாள் தவ வேள்வி வந்து மேற்கொள்கிறாரு. உண்ணாமல், உறங்காமல், பாராமல். விவசாயம் செழிக்கணும், உலக அமைதி, தனி மனித அமைதியே உலக அமைதின்னு தான் சொல்கிறாரு. ஒரு மனித அமைதியாக இருந்தாவே இந்த உலக அமைதியாக இருந்துடும், குடும்ப அமைதியாக இருந்துடும். நாங்கள் நாமக்கல் மாவட்டத்திலேருந்து குமாரபாளையத்துலேருந்து வந்திருக்கோம். ராஜேந்திர சண்முகம்னு சொல்லி சத்யா வந்திருக்காங்க, சரண்யா வந்திருக்காங்க, குழந்தைங்க வந்திருக்காங்க. 700க்கு மேற்பட்டவர்கள் வந்து இதில் வந்து கலந்துக்கிறாங்க. நிறைய மாவட்டத்திலேருந்து குருமகனுடைய வழியில் நிறையா அதை வந்து ஃபாலோ பண்ணி வந்துக்கிட்டு இருக்கோம்.
குருவே சரணம். சந்தோஷம். இந்த தவ வேள்வியில் நாங்கள் அனைவரும் கலந்து கொண்டதில் குருமகானுக்கு மிக்க நன்றி. அவருக்கு தான் நான் மிக நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு மணி டைம் மௌன விரதம் இருக்கிறோம். அது வந்து ஒரு மணி நேரம் மௌன விரதம், 11 டு 11 மௌன விரதம், அது கரெக்டாக கடைப்பிடிக்கிறோம். அந்த தியானம் பண்ணுறதுனால வந்து மனசுக்கு அமைதி கிடைக்கிது. அதுலேருந்து பல மாற்றங்கள் நாங்கள் நடந்திருக்குது, எங்களுக்குள்ளே நடந்திருக்குது. அது இவர் குருமகான் தான் வந்து எங்கள் பையனுக்கு பேர் வச்சவர் இவர் தான், குருமகான் தான். இது சொல்லி பேசிட்டு சொன்னது ரெண்டு வார்த்தை.
குருவே சரணம். என் பேர் வந்து பவித்ரன். எனக்கு குருமகான் தான் பேர் வச்சாரு. ஒரு 10 வருஷமா எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் இந்த வேள்விக்கு வந்துட்டுருக்காங்க. நானும் எங்கள் அப்பா அம்மா கூட வருவேன். சத்குருவே சரணம். அவ்வளோ.
ஓம் அன்னை பூமி நீடூழி வாழ்க. இந்த உன்னதமான பிரபஞ்ச வாழ்த்தாய் விளங்குகின்ற சர்வ சக்தி சித்தி மகா யஜ்ஞத்தை இயற்றிய அனைவருக்கும் எல்லாம் வல்ல சத்குருவின் பரிபூர்ண அருளாசிகள் நிரந்தரமாக நிலைத்து நிற்கட்டும். இந்த மகா யஜ்ஞத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்ட அற்புத அருளலைகள் பிரபஞ்ச மையத்திற்கே கொண்டு செல்லப்படும். சந்தோஷம், சந்தோஷம்.
முத்தாய்ப்பு நிகழ்வாக நாம் ஆர்வத்தோடு எல்லோரும் எதிர்பார்க்கின்ற தத்துவ தவ உயர் ஞான பீடாதிபதி பொற்கலச பிரணவாலய பேராசான் மோட்சஸ்தல நாயகர் ஜெகத்குரு மகா மகரிஷி பரிபூரணத்தில் உள்ள பரம்பொருள் பரஞ்சோதி மூலப்பொருளாய் முதல் பொருளாய் முழுமைப் பொருளாய் எல்லையற்றதும் நிகரற்றதுமான ஆதி பரவெளியில் உள்ள பரம்பொருள் பரஞ்சோதி பேரருளின் பெரும் கருணையினால் எல்லோரும் எல்லாம் பெற்று இன்புற்று வாழ வையகம் சாந்தியும் சமாதானமும் சந்தோஷமும் அடைய ஓர் உலக நல்லாட்சி, பொது ஆட்சி தான் எல்லாவற்றிற்கும் இருப்பிடமாக இருக்கிறார்கள். பிறப்பெடுப்பதும் பாலூட்டுவதும் சீராட்டுவதும் தாளாட்டுவதும் வளர்க்கின்ற மிகப்பெரிய ஒரு பொறுப்பு பெண்ணினத்திற்கு உண்டு, பெண்மைக்கு உண்டு. அப்படிப்பட்ட பெண்ணினம்.